ஈரான் ஆதரவாளர்கள் மீது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் தாக்குதல். இஸ்ரேல் இதற்கான விலையை கொடுத்தே ஆக வேண்டும். உங்களது கடுமையான காலம் நெருங்கிவிட்டது. ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் அப்துல்லாஹியன் உதிர்த்த வார்த்தைகள் இவை. ஈரான் சிரியா இராணுவ கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக இருந்த ராசி மோசாவின் மீது இஸ்ரேல் விமான தாக்குதல் நடத்தி கொன்றுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார். இதற்கான பதிலடி இஸ்ரேலுக்கு வாய்ப்பு அளிக்காத வகையில் மிக விரைவாகவும் நேர்த்தியாகவும் இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார். 2020இல் அமெரிக்காவால் கொல்லப்பட்ட எலைட் குத்தூஸ் படையின் தளபதியான கசாம் சுலைமானியோடு பணியாற்றியவர் மோசாவி. மேலும் இவர் இஸ்லாமிய புரட்சி படையின் உறுப்பினர் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் கூறியிருக்கிறார். இதனால் இது ஈரானுக்கு மிக முக்கியமான இழப்பு என்றும் ஈரான் நேரடியாகவோ அல்லது ஆதரவு படையை வைத்து நிச்சயம் பிராந்தியத்தில் ஒரு தாக்குதலை நடத்தும் என்று சர்வதேச அரசியல் கணிப்பாளர்களால் கணிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈரான் ஆதரவு படைகள் மீது தாக்குதல் நடத்தியதாக அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளது. அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் லாய்டு ஆஸ்டின் இது குறித்து கூறும்போது, ஈரான் ஆதரவு படைகளான கத்தியா ஹஸ்புல்லாவும் அதன் ஆதரவு படைகளும் ஏர்பில் விமான தளத்தில் அமெரிக்க பணியாளர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதற்கான பதிலடியாகத்தான் தாக்குதல் நடத்தினோம் என்று கூறியிருக்கிறார். மேலும் அவர் கூறும் பொழுது, ஏர்பில் தாக்குதலில் 3 அமெரிக்கர்கள் காயமடைந்திருப்பதாகவும் ஒருவர் மோசமான நிலையில் இருப்பதாகவும் கூறுகிறார். எங்களது மக்களையும் எங்களது தளவாடங்களையும் பாதுகாப்பதற்காகத்தான் இந்த தாக்குதலை நடத்தினோம் என்றும் பிராந்திய பகுதியில் மோதலை அதிகரிக்க அமெரிக்கா விரும்பவில்லை என்றும் கூறியிருக்கிறார். ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸ் போர், காசா பகுதியில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போர் தெற்கு லெபனானிலும் நடந்து வரும் சூழ்நிலையிலும் இந்த இரண்டு தாக்குதல்களும் இந்த போரை பிராந்திய அளவில் விரிவடைய செய்துவிடுமோ என்ற அச்சம் ஏற்பட்டிருக்கிறது.